இவ்வளோ கிராண்டாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. அஹ் இப்போ ஷோரூம் பார்த்ததுக்கு இவ்வளோ கிராண்டாக இருக்குது. அப்புறம் க்ரௌட் எல்லாமே, அண்ட் லைக் he said, எல்லாமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. Sounds very very nice. நான் ஆக்சுவலி லாஸ்ட் இயர் தான் இண்டிபெண்ட்டாக I moved out and you know set up my own place. என்னோட வீடு, அப்புறம் அதில் டெக்கோர், எலக்ட்ரானிக்ஸ், க்ரோசரி எல்லாமே அதுக்கு எப்படி இருக்குன்றது இப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். So people like me, I feel like this is going to be a great opportunity for us to எல்லாமே ஒரே இடத்துல ஷாப் பண்ணி முடிச்சு நிம்மதியாக வீட்டுக்கு போகலாம், அந்த மாதிரி.
கோவை சுந்தராபுரத்தில் பிரம்மாண்டமாக திறக்கப்பட்ட சேரா ஹோம் ஜங்ஷன். எழுபதாயிரம் சதுரடியில் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் சேரா ஹோம் ஜங்ஷன் கோவை மாவட்டம் சுந்தராபுரத்தில் பிரம்மாண்டமாக திறக்கப்பட்டுள்ளது. இந்த பிரம்மாண்ட ஷோரூம் திறப்பு விழா ஜூலை ஒன்பது அன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் உள்ளிட்ட பிரபலங்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
நிறைய ஆட்ஸுக்கான ஆஃபர்ஸ் வரும். பட் சில பிராண்டோட தான் நம்ம ஆத்மாத்மா அசோசியேட் ஆகணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி சேரா ஹோம் ஜங்ஷனோட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எழுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரே இடத்துல எல்லாமே கிடைக்கிற மாதிரி நான் வந்து அப்ராட்ல தான் பா- உண்மையை சொன்னால் அப்ராட்ல தான் பார்த்துருக்கேன். நான் சென்னையிலேயே அந்த மாதிரி ஒரு இடம் பார்த்ததில்ல. ஸோ இது ஒரு பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டம், ஒரு பெருமையான விஷயம் கோயம்புத்தூருக்கு. ஸோ ஜார்ஜ் பிரதருக்கு, டைசன் பிரதருக்கு, மொத்த ஃபேமிலிக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அசோசியேட் ஆகிறதுல. மெயினாக இன்னொரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அங்கே வாழ்வறை கலன்கள்னு போட்டிருக்காங்க. நான் பார்த்ததில்ல அதை. தமிழில் வந்து ஃபர்னிச்சரை வந்து கலன்கள், அரை கலன்கள், கலன்கள்னு சொல்றது வந்து நான் மொத வாட்டி ஒரு ஸ்டோரில் பார்க்குறேன். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சேரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குனர் ஜோஷ் டைசன் மார்டின் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்பித்தார். வீட்டுக்கு தேவையான கட்டுமான பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தையும் உள்ளடக்கிய பிரத்யேக நிலையமாக சேரா ஹோம் ஜங்ஷன் திகழ்கிறது. வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த வாங்கும் அனுபவத்தை அளிக்கும் வகையில் சேரா ஹோம் ஜங்ஷன் ஷோரூமின் அனைத்து துறைகளிலும் மென்திரை வழிகாட்டி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் துறைசார் நிபுணர்களின் வழிகாட்டுதல்களும் வழங்கப்படுகிறது. சிறந்த இஎம்ஐ வசதிகளுடன் அனைத்து விதமான டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. திறப்பு விழா சலுகையாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள் வழங்கப்பட்டது. இந்த திறப்பு விழாவில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு விருப்பமான பொருட்களை மகிழ்ச்சியுடன் வாங்கிச் சென்றனர்.
இன்னைக்கு சேரா ஹோம் ஜங்ஷனோட ஃபர்ஸ்ட் லான்ச், எங்களோட ஃப்ளாக்ஷிப் ஸ்டோரோட ஃபர்ஸ்ட் லான்ச் குறிச்சி சுந்தராபுரமில். ஸோ இந்த ஸ்டோர் பார்த்தீங்கன்னா seventy thousand square feet retail carpet area கொண்ட ஸ்டோர். எங்களுக்கு தெரிஞ்சு இது வந்து தமிழ்நாட்டில் one of the largest multi category home store.